மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சீலா, சங்கரா, சீலா, கவலை, காணாங்கத்தை, தேங்காய் பாறை, இறா. 6 5.
இது என்ன இந்த மீன்? கவலை மீனா?
கவலை மீன். இது தேங்காய் பாறை, இது காணாங்கத்தை, இது சீலா.
சூப்பர். கவலை மீன் போடுங்க. இது எவ்வளோ? இது கம்மியாக இருக்குது வந்திருக்கீங்க.
250 ரூபா கவலை இருக்குது, உள்ளே இருக்குது. சும்மா நீங்கள் வைக்கிறது தானே.
உள்ளே இருக்கா? மேலே வச்சுருக்கீங்களா? சரி சரி. கவலை நம்ம சென்னையில் கவலைன்னு தான் பேர். இந்த மற்ற ஊர்லலாம் வந்து என்ன சாலை.
இது சாலை.
சாலை வந்து ஆமாம், மலையாளம் மலையாளம் சாலைன்னுவாங்க.
கவலைன்ற பேரை விட எனக்கு கவலைன்ற பேரை விட சாலைன்ற பேர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வந்து கவலை கவலைன்னு சொல்லுவோம்.
எவ்வளோ? 1 கிலோ போடவா, அரை கிலோ போடவா?
அரை கிலோ போடுவேன்னா வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தான்.
ம்.
காணாங்கத்தா எவ்வளோ?
காணாங்கத்தை
அரை கிலோ 150 ரூபா, 1 கிலோ 300 ரூபாக்கா.
150ஆ?
ம், அரை கிலோ 150.
வேற என்ன மீன் வறுக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
வறுக்கிற சீலா இருக்குது.
ஷீலா மீனா?
காணாங்கத்தை முழுசு முழுசாக போட்டு வறுக்கலாம். இறா இருக்குது, இறா வறுக்க முடியாது.
காணாங்கத்தா சொல்லி போட்டு போயேன்.
எறா எவ்வளோ?
ம், இறா 350 ரூபா கிலோ.
எறா எவ்வளோ?
நல்லா இருக்குது. காணாங்கத்தை அவ்வளோதானக்கா?
அவ்வளோதானா?
அதனால இல்லை, இப்போ மீன் வரலக்கா.
ஆ
250 ரூபாய்க்கு தான் காணாங்கத்தை.
சரி. சீலா இது போடுங்க.
எதுக்கா? இறாவா?
கவலை இது காணாங்க.
காணாங்கத்தையா? இறா
எறா ஒரு
மழை பெய்யுது, எங்க வந்துக்கிற?
எறா எவ்வளோ?
350 ரூபா இறா. மார்க்கெட்லேயே ரொம்ப பேர் மீன் இறக்கலை.
ஆ,
ஆ, இது அரை கிலோவா 1 கிலோவா?
அரை கிலோ, அரை கிலோ போடு வறுக்கிறதுக்கு. நீங்கள் மீன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்களே நம்ம மக்கள், நம்ம குட்டீஸுங்கெல்லாம்.
ஆ, அவங்க சாப்பிட்றாங்களா? ஆ, சரி சரி.
சரி, வஞ்சிரம் மீன் இருந்தால் தான் வாங்கலான்னு பார்த்தேன் ஒன்றே ஒன்று.
வஞ்சரம் இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்தால் ஓடி இருக்கும். குட்டி வஞ்சரமாக இருக்கும்.
ஆ
அரை கிலோ சைஸுண்டா எடுக்கலாம்.
ம்
இந்த சைஸில் எடுத்துகிட்டு வந்தால் 2 அரை கிலோ இருக்குது. அதை எடுத்துகிட்டு வந்தோம்னா வழுக்கையாக இருக்குன்னு வாங்க மாட்டாங்க.
ம் ம்
அதுக்காக வாங்கலை. சீலா மீன் இருந்தால் கூட வாங்கிடுறாங்க.
ம்.
கொஞ்சம் விளைஞ்சிருக்கணும்ல கொஞ்சம்டாலும்.
சரி, எவ்வளோ இது மொத்தம்?
இது 150, அது 130, 280, 280,
100
50. ஆ ஆ கவலை 130.
ஷீலா இதுவா? கவலை 130, இது 150ஆ?
ஆ ஆமாம், 125 கொடுக்கணும். 20 சேர்த்து கொடுத்தேன் கவலை. 5 ரூபாயை நீங்களும் கொடுக்க முடியாது, நானும் வாங்க முடியாது.
சரி. ம் சரி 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 சரி. இதை அப்படியே ஆஞ்சி கொடுத்துருங்க.
ம்.